தமிழகம், கேரளா, கர்நாடகா பகுதிகளில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பயனடையும் வகையில் அவர்களுக்கு தேவையான காலிபர் கை கால்கள் ஆகஸ்ட் நான்காம் தேதி வழங்கப்பட உள்ளதாக உதய்பூரைச் சேர்ந்த நாராயண் சேவா சன்ஸ்தான் அமைப்பு தெரிவித்துள்ளது. கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நாராயண் சேவா சன்ஸ்தான் அமைப்பின் சார்பாக கோவையில் முதல் கட்டமாக கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை கை மற்றும் கால்கள் வழங்க அவர்களுக்கான அளவு எடுக்கும் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான காலிபர் கால் மற்றும் கைகளுக்கு தேவையான அளவுகளை வழங்கினர். இவர்களுக்கு தேவையான செயற்கை கை மற்றும் கால்கள் தற்பொழுது தயாரான நிலையில் அவர்களுக்கு வருகின்ற ஆகஸ்ட் நான்காம் தேதி வழங்க உள்ளனர். இதற்கான விளம்பர பலகை வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நாராயண் சேவா சன்ஸ்தான் சங்க தலைவர் ரஜத் கவுர் மற்றும் மகேஸ்வரி சபா செயலாளர் சந்தோஷ் முண்டாரா கூறுகையில், ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரைச் சேர்ந்த நாராயண் சேவா சன்ஸ்தான் சங்கம் விபத்துகள் அல்லது பிற நோய்களால் உடல் ஊனமுற்ற நபர்களுக்கு உதவி செய்யும் ஒரு அமைப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பு கடந்த முப்பத்து ஒன்பது ஆண்டுகளாக இச்சேவையை நிறுவனர் கைலாஷ் மானவ் செய்து சமூக சேவைக்காக குடியரசுத் தலைவரால் பத்மஸ்ரீ விருதும் பெற்றுள்ளார். இதுவரை சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான காலிபர் கை மற்றும் கால்களை என்றழைக்கப்படும் செயற்கை கை மற்றும் கால்களை அவர்களுக்கு இலவசமாக வழங்கியுள்ள இந்த அமைப்பு தமிழகத்தில் முதல் முறையாக கோவையில் தனது ஆயிரத்து இருபத்தி ஒன்றாவது சிறப்பு முகாமை கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கோவை மாவட்டம் தடாகம் சாலை கே என் ஜி புதூர் பிரிவு பகுதியில் அமைந்த மகேஸ்வரி பவனில் நடத்தியது. இதில் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான காலிபர்களுக்கான அளவீடுகளை வழங்கினர். இதன் முதல் கட்டமாக அறுநூற்று முப்பத்தி எட்டு நபர்களுக்கு செயற்கை கால்கள் மற்றும் கைகள் தயாரான நிலையில் அதனை அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இதற்காக முகாம் நடைபெற்ற அதே மண்டபத்தில் வரும் ஆகஸ்ட் நான்காம் தேதி நடைபெற உள்ளது. காலிபர் கால்கள் மற்றும் கைகளுக்கு அளவீடு வழங்கிய மாற்றுத்திறனாளிகள் அந்த நாட்களில் வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது ராஜஸ்தான் சங்க தலைவர் கௌதம் சந்த், மகேஸ்வரி சபா செயலாளர் சந்தோஷ் முண்டாரா, அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ரஜித் கவுர், சந்தோஷ் முத்ரா, சமூக ஆர்வலர் கமல் கிஷோர் ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
போலாங்கண்ணா, சொல்லலாங்கண்ணா.
Yes sir.
எல்லா பேருக்கும் வணக்கம். நான் சந்தோஷ் முல்டா, மகேஸ்வரி சபாவோட செக்ரட்டரி. இப்போ இது பிரஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணுறோம். நம்ம நாராயண் சேவா சன்ஸ்தான் உதய்பூர்லேருந்து வந்திருக்காங்க. அவர் ஏற்கனவே twenty eight four two thousand twenty ஃபோரில் ஒரு மெஷர்மெண்ட் கேம்ப் போட்டாங்க போட்டாங்க ஆர்டிஃபிஷியல் லிம். அன்னைக்கு ஒரு மோர் தென் தௌசண்ட் பேஷண்ட் வந்தாங்க. அதில் அறுநூற்றி முப்பத்தி எட்டு பேருக்கு ஆர்டிஃபிஷியல் லிம் பண்ணுறதுக்கு சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி பூரா மெஷர்மெண்ட் எடுத்துட்டு இப்போது அதே கேம்ப் திருப்பி ஃபிட்னஸ் கேம்ப் போடுறாங்க. இப்போது வர ஞாயிற்றுக்கிழமை four eight two thousand twenty four Maheswari பவனில் போடுறாங்க. அதை மகேஸ்வரி பவன் லாஸ்ட் டைம் மாதிரி இந்த time also free of cost அவருக்கு அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்குறோம். எல்லா பேருக்கு இதை artificial limb free of cost தான் பண்ணுறாங்க நாராயண் சேவா சன்ஸ்தான் உதய்பூர்காரு. இப்போ அங்கேருந்த அந்த ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸோட சர்டிஃபைட் டாக்டர், ஆல் டெக்னீஷியன் நாற்பதுலேருந்து ஐம்பது பேர் அங்கேருந்து வந்திருக்காங்க இது ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு. இந்த கேம்ப்பு நான் நாலாம் தேதிக்கு போடுற கேம்ப்பு பூரா ஃபிட்டிங் கேம்ப் மட்டும் தான். ஸோ எல்லா பேருக்கு நம்ம ஆல்ரெடி ஃபோனில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். ஈவன் தோ நம்ம உங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறோம், எல்லா பேருக்கு நீங்கள் உங்கள் த்ரூ மீடியா திருப்பி ஒரு தபால் பேப்பரில் எல்லா நியூஸில் போட்டிங்கன்னா யார் யார் அந்த மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, அவர் அந்த அன்னைக்கு காலையில் எட்டு எட்டு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு உள்ள வந்து அவரோட ஆர்டிஃபிஷியல் லிம் ஃபிட் பண்ணிக்கிறாங்க. அந்த லிம் ஃபிட் பண்ணுறப்போ அந்த ட்ரைனிங் டீம் அவருக்கு பூரா ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஃபிசியோதெரப்பி, கேம்ஸ் விளையாடுறாங்க. அல்ல காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஃபுல்லாக ட்ரைனிங் பண்ணிவிட்டு அவருக்கு எதுவும் ப்ராப்ளம் ஆகக்கூடாது, அது ஆர்டிஃபிஷியல் லிம் கரெக்டாக ஃபிட் ஆயிடுச்சு, அந்த மாதிரி கம்ப்ளீட் ட்ரைனிங் பண்ணிட்டு தான் அவருக்கு சாயங்காலம் அனுப்புவாங்க. லாஸ்ட் டைம் மாதிரி நம்ம பேஷண்ட்க்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் ஃபுட் கொடுத்துருக்கோம் அவர் அட்டெண்டருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு வர ஆளுக்கு பேஷண்ட்க்கு ப்ளஸ் அவரோட அட்டெண்டருக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் ஃபுட் கொடுப்பாங்க. இந்த டைமு சன்ஸ்தானோட அத்தியக்ஷ பிரசிடென்ட் ஸ்ரீ பிரசாந்த்ஜி அகர்வால் அவர் கூட கேம்பில் வர்றாங்க. ஸோ அதை ஒரு இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம்.